ஆஸ்திரேலியா நாட்டோட இயற்கை ஆர்வலரும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலமா புகழ்பெற்றவருமான ஸ்டீவ் இர்வினை 90s கிட்ஸ்கள் யாருமே அவ்வளவு ஈஸியா மறக்க மாட்டாங்க. இவர் இறந்து கிட்டத்தட்ட 18 வருஷங்கள் ஆனாலும் கூட இந்த உலகம் மொத்தத்துல இருக்கிற ரசிகர்கள் எல்லாரும் இவரை நினைவு கூர்ந்துட்டு தான் இருக்காங்க. இவரோட மரணம் இவரோட ரசிகர்களை மட்டும் இல்லாம இந்த உலக மக்களையே சோகத்துல ஆழ்த்தியது. இன்னும் சோகம் என்னன்னா, இவருக்கு மரணத்தை கொடுத்தது ஒரு மீன்னு சொன்னா யாராலையுமே நம்ப முடியாது. இவரோட crocodile Hunter அப்படிங்கிற நிகழ்ச்சியை பார்க்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அந்த நிகழ்ச்சி பார்க்கறவங்களோட நாடி நரம்புகள் எல்லாம் புல்லரிக்க வைக்கும். அதுல கையில எதுவுமே இல்லாம வனவிலங்குகளை எதிர்கொண்டவர் தான் இந்த ஸ்டீவ் இர்வின். சுற்றுச்சூழலுக்கும் வனவிலங்குகளுக்கும் மதிப்பே இல்லாம போன காலகட்டத்துல அவற்றுக்காக தன்னோட உயிரையே பணயம் வச்சவர் தான் இவர். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஸ்டீவ் இர்வினோட பெற்றோரும் முதலை வேட்டைக்காரர்கள் தான். இர்வினோட பெற்றோர் குயின்ஸ்லாந்துல பெரிவா அப்படிங்கிற இடத்துல வனவிலங்குகள் சரணாலயம் நடத்தி வந்தாங்க. இவங்கள்ட்ட இருந்து தான் ஸ்டீவ் இர்வின் எல்லா விஷயங்களுமே கற்று தேர்ந்தாரு. தன்னோட 6 வயசுலயே மலைப்பாம்புகளையே கையாண்ட இர்வின் 9வது வயசுல முதலைகளை படிச்சாரு. தன்னோட 12வது வயசுல தந்தை பாப்போட மேற்பார்வையின் கீழே முதலைகளை பிடிக்கவும் ஆரம்பிச்சாரு. இர்வினோட மனைவி டெர்ரியும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் தான். இர்வின் மற்றும் டெர்ரியோட எதிர்பாராத சந்திப்பு திருமணத்துல தான் முடிஞ்சது. கடந்த 1991ல அமெரிக்கால இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போன டெர்ரி இர்வினோட வனவிலங்குகள் சரணாலயம் பற்றி கேள்விப்பட்டிருந்தாங்க. அப்படியே இர்வினை பார்த்ததும் டெர்ரிக்கு காதலம் மலர்ந்தது. டெர்ரி ஒரு தடவை இர்வினை பார்த்ததுமே எனக்கு டார்சான் தான் நினைவுக்கு வந்தார்னு பேட்டி கூட கொடுத்திருக்காங்க. காதலிக்க ஆரம்பிச்சு வெறும் 4 மாசத்துல கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட காதல் கல்யாண வாழ்க்கைக்கு அடையாளமா 2 குழந்தைகளும் பிறந்தாங்க. இவங்களோட மூத்த குழந்தையோட பெயர் பிந்தி. இவங்க 1998ல பிறந்தாங்க. இப்போ 26 வயதாகிற இவங்க தன்னோட தந்தையை போலவே முதலை சாகசக்காரி தான். அடுத்ததா 2003ல பையன் ராபர்ட் பிறந்தான். இர்வினோட சாகச நிகழ்ச்சிகளை பார்க்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் விலங்குகள் கூட பயமே இல்லாம உலவ முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்தது. 1990கள்ல இருந்து டிஸ்கவரி உள்ளிட்ட பல்வேறு தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பான இர்வினோட டாக்குமெண்ட்ரிகள் அந்த சமயத்துல பார்த்தவங்களெல்லாம் மிரள வச்சது. பெரிய பெரிய பாம்புகளான அனகொண்டா, மலைப்பாம்பு எல்லாமே இவரோட கைக்கு குழந்தைகளா தான் இருந்துச்சு. அப்பதான் 1996ல இர்வினோட தி crocodile Hunter அப்படிங்கிற நிகழ்ச்சி முதல் முறையா ஒளிபரப்பானது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல கோடிக்கணக்கான ரசிகர்கள் இர்வினுக்கு உருவாகுனாங்க. சுமார் 50 கோடி மக்களை crocodile Hunter அப்படிங்கிற நிகழ்ச்சி போய் சேர்ந்தது. இர்வினோட மகன் ராபர்ட் ஒரு மாத குழந்தையா இருந்தப்போ அவனை கையில வச்சுக்கிட்டு மற்றொரு கையால முர்ரே அப்படிங்கிற 6 அடி நீள முதலைக்கு ஸ்டீவ் இர்வின் உணவு வழங்கிய நிகழ்ச்சி தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பப்பட்ட சமயத்துல ஒரு நிமிஷம் பார்த்த மக்கள் எல்லாருமே உறைஞ்சு போயிட்டாங்க. அந்த சமயத்துல இர்வினுக்கு கண்டனங்களும் குவிஞ்சது. இறுதியா இர்வின் மன்னிப்பு கேட்ட பிறகுதான் இந்த பிரச்சனையோட தீவிரமே அடங்குச்சு. அந்த சின்ன குழந்தையான ராபர்ட் இப்ப தந்தைய மாதிரியே ஒரு முதலை வீரனாவும் ஆகிட்டான். மீன் குஞ்சுக்கு நீந்த கத்துக் கொடுக்கணுமா என்ன? தன்னோட வாழ்நாள் முழுசும் சுற்றுச்சூழலுக்காகவும் அழிவின் விளிம்பிலிருந்த உயிரினங்களை காப்பாற்றுவதற்காகவும் இர்வின் உழைச்சாரு. தான் நேசிச்ச துறையில விரும்பிய பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே மரணிக்கவும் செஞ்சாரு. 2006 செப்டம்பர் 4ஆம் தேதி ஆஸ்திரேலியா கடற்பகுதியில ஆபத்தான கடல் விலங்கினங்கள் பற்றிய ஒரு விளக்கப்படம் எடுக்கும்போது கொட்டுற திருக்கை மீன் இர்வினோட மார்ல கொட்டியதுல மரணத்தை தழுவினாரு. தி crocodile Hunter அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா இந்த உலகத்தோட 122க்கும் மேற்பட்ட நாடுகள்ல சுமார் 250 மில்லியன் தொலைக்காட்சி ரசிகர்களை தன்வசம் ஈர்த்து வச்சிருந்தாரு ஸ்டீவ் இர்வின். ஆஸ்திரேலியாவோட வடமாநிலமான குயின்ஸ்லாந்து கடற்கரைக்கு பக்கத்துல போர்ட் டக்ளஸ் துறைமுகத்துல இருந்து சுமார் 9 மைல் டிஸ்டன்ஸ்ல தி கிரேட் ஃபெரியர் ரிப் பகுதியில ஸ்டிங்ரேன்னு சொல்லப்படுற ஒரு மீனோட தாக்குதல்ல மரணம் அடைஞ்சாரு. கடல்வாழ் உயிரினங்கள்ல ரொம்பவே அபாயகரமான பிராணிகள் அப்படிங்கிற தலைப்புல தொலைக்காட்சி தொடர் நிகழ்ச்சி தயாரிப்புல அவர் இருந்தப்பதான் மணல்ல மறைஞ்சிருந்த ஸ்டிங்ரே வகை மீன் ஒண்ணு ஸ்டீவ் இர்வினோட பக்கத்துல போகுது. திடீர்னு மேல வந்த அந்த மீன் தன்னோட வால்ல உள்ள ஈட்டி போன்ற பகுதியை ஸ்டீவ் இர்வின் மேல பலமா மோதிச்சு. அந்த மோதல்ல அவருடைய இருதயத்துல துளையே விழுந்தாச்சு. அந்த ஈட்டி போன்ற பகுதியை அவர் தன்னோட உடல்ல இருந்து பிரிச்சு எடுத்தப்போ மயங்கி விழுந்தாரு. பக்கத்துல இருந்தவங்க அவரை நீரோட ஆழத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து ரப்பர் மிதவை படகின் மூலமா தங்களோட கப்பலுக்கு கொண்டு போனாங்க. கப்பல்ல இருந்து அவசர ஹெலிகாப்டர் மூலமா குயின்ஸ்லாந்து கெயின் நகர மருத்துவமனைக்கு கொண்டு செல்ற வழியிலேயே இர்வின் மரணம் அடைஞ்சாரு. சாகும்போது அவரு ஆஸ்திரேலிய மிருக காட்சி சாலையின் இயக்குநராகவும் அதன் உரிமையாளராகவும் இருந்தாரு. இர்வினுக்கு எல்லா வகையிலையும் துணையா இருந்தது அவரோட புகழுக்கு முக்கிய காரணமா விளங்கிய அவரோட மனைவி டெர்ரி தான். ஆனா இந்த விபத்து நடந்த அந்த சமயத்துல அவரோட மனைவி டெர்ரி அவருக்கு கூட இல்ல. இந்த சம்பவத்துக்கு முன்னாடி இவரோட பெரும்பாலான எல்லா நிகழ்ச்சிகள்லையும் இவருடைய மனைவி கூட தான் இருப்பாங்க. 1970ல பிறந்த ஸ்டீவ் இர்வின் தன்னோட தந்தை உருவாக்கிய மிருக காட்சி சாலையில தான் வளர்ந்தாரு. சின்ன பிள்ளையா இருக்கும் போதே முதலைகள் மற்றும் மிருகங்கள் வாழ்ந்த சூழல்ல வாழ்ந்த காரணத்தினால சின்ன வயசுல இருந்தே மிருகங்களை பார்த்து பயப்படாம தான் வாழ்ந்து வந்தாரு. தன்னோட தந்தையோட மிருக காட்சி சாலையை 1991ல தான் இவர் தன்னோட பொறுப்புல எடுத்துக்கிட்டாரு. எவ்வளவு பெரிய பெரிய மிருகங்களையும் ஆபத்தான மிருகங்களையும் அசால்ட்டா கையாண்ட இவரு ஒரு மீனால தாக்கப்பட்டு இறப்பார் அப்படிங்கறத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. குயின்ஸ்லாந்து மாநிலம் இர்வினுக்கு அரசாங்க மரியாதையோட இறுதிச் சடங்கு செய்ய தயாரா இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஸ்டீவ் இர்வினோட தந்தை மறுத்துட்டாரு. என் மகன் ஒரு சாதாரண மனுஷன் தான், அவனுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை எல்லாம் வேண்டாம்னு சொன்னாரு. மிருகங்களை நேசிச்ச, மிருகங்களோட இயற்கையான வாழ்வு சூழலை நிச்சயப்படுத்த தினமும் போராடி வந்த இயற்கை ஆர்வலர் ஸ்டீவ் இர்வினோட இறப்பு இவ்வளவு சீக்கிரமே ஏற்பட்டிருக்க கூடாது. ஸ்டீவ் இர்வின் இறந்து ஆண்டுகள் 18 ஆனாலும் கூட டிஸ்கவரி, அனிமல் பிளானட் மாதிரியான தொலைக்காட்சிகளை விரும்பி பார்க்கிற நபர்களுக்கு இப்பவும் இவரை மறக்கிறது எளிதான விஷயமா இல்ல.